திமுக ஒன்றிய கழக செயலாளர் தங்கப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. ஒன்றிய பொருளாளர் கணேஷ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. கேஜிப்பட்டி கேஜிப்பட்டி தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் ரவி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு. தட்டாஞ்சிட்டு மாடு ரெடியா இருக்கா? முதல் சுற்று, முதல் சுற்று தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று. முதல் எத்தனை வண்டியா? எத்தனை வண்டி? 21. இப்ப எத்தனை ஓட்டு இருக்கு?
தட்டான்சிட்டில் மொத்தம் 42 வண்டி. 21 வண்டிகள், 21 வண்டிகள். வாயா ஒன்றாவது மாதிரி ஒன்றாவது 21 வண்டிகள். அங்க வாருவாங்க கொம்பு கம்பு தலையா தெரியுது பாரு. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக சுருளிப்பட்டி, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக ராயப்பன்பட்டி, ஐந்தாவதாக கேகேப்பட்டி, ஆறாவதாக கேகேப்பட்டி, ஏழாவதாக எட்டிப்பட்டி. 10 10 10 5 10, வலது புறம் 10. கூடலூரா கூடலூரா ஒன்றரை இரண்டல்ல கடுமையான போராட்டத்தை பிறகு கூடலூர். தட்டாஞ்சிட்டு மொத்தம் 21 வண்டிகள் முதல் சுற்று. தற்சமயம் முதலாவதாக மூக்கப்பன், இரண்டாவதாக அமரன், மூன்றாவதாக பொன்னாங்கன், நான்காவதாக அஜித், ஐந்தாவதாக செல்வம், ஆறாவதாக
ஆ நல்லா இடத்த போதும்.
மொத்தம் 21 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கூடலூர்.
போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டம். 21 17ஆம் நம்பர் தற்சமயம் முதலாவதாக சவுந்தரா நினைவாக PS Murugan Gudalur. மூன்றாவதாக சின்ன கல்யாணசாமி துணை தாயம்மா அதை ஓட்டி வரும் சாரதி சிவா. நான்காவதாக எட்டிப்பட்டி லயாஸ்ரீ பாக்கியங்கோட்டை எச் சத்யா. நான்காவதாக அதை ஓட்டி வரும் சாரதி அமரன். ஐந்தாவதாக பிரபு எம்டி பிரபு. வேற இல்லப்பா, எம்டி பிரபு நம்பர் எத்தனை? எம்டி பிரபு நம்பரு. தற்சமயம் முதலாவதாக மூணாண்டிப்பட்டி விஜய் ஆனந்த் சார்பாய்வாளர் அவர்கள் மாடு முதலாவதாகவும், இரண்டாவதாக கூடலூர் சவுந்தரா நினைவாக PS Murugan அவர்கள் மாடு இரண்டாவதாகவும், மூன்றாவதாக லயாஸ்ரீ தாயம்மா.
புரியுங்க. அகலவென்பா
போட்டு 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 போட்டு
மூணாண்டு விஜய் ஆனந்த் எஸ்ஐ அவர்கள் மாறும் பத்மலோசன் அகரவன்பா இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக சவுந்தரா நினைவாக PS Murugan, மூன்றாவதாக எட்டுப்பட்டி லயாஸ்ரீ கார்கிகோட்டை வெற்றி இணைந்து மூன்றாவதாகவும், நான்காவதாக
போட்டு போட்டு வந்து ஓடிங்க.
சின்னவரம் தாயம்மாள் அவர்கள் மாறி நான்காவதாகவும் வந்திருக்க. யாரு எந்த வித சப்போர்ட் பண்ணாரா?
ஏற்றி போய் அஞ்சு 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 பின்னாடி வா.
17 17 முதல் இடத்திற்கு முதல் கொடி வாங்க வந்து கொண்டிருக்கிறது. மூணாண்டிப்பட்டி தேவாரம் விஜய் ஆனந்த் எஸ்ஐ அவர்கள் மாறும் அகரவன்பா இணைந்து சுருளிப்பட்டி இணைந்து முதலாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி தேவாரம்.
போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக எட்டுப்பட்டி லயாஸ்ரீ புரியுங்க. கேகேப்பட்டி கல்யாணசாமி துணை இணைந்து சித்தோலபுரம் தாயம்மா அதை ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி சிவா. நான்காவதாக லயாஸ்ரீ அதை ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி சிவா. ஆறாம் நம்பர் பாரு. மாரிமுத்து நாட்டாயம் பால் பண்ணை அதை ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி எட்டு பிரபு. முதலாவதாக மூணாண்டுபட்டி விஜய் ஆனந்த் எஸ்ஐ அவர்கள் மாடு சுருளிப்பட்டி அகரவந்தா அவர்கள் மாடு இணைந்து முதலாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம். இரண்டாவதாக வைகி வண்டி போட்டுமே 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 வைகி வண்டி போட்டு கொஞ்சம் முன்னாடி போய் திருப்பி சவுந்தர நினைவாக PS Murugan அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கம்மா. ஏனே வேகமா போய் திருப்பினேன் அண்ணே, கொஞ்சம் முன்னாடி போய் திருப்பினேன். நிப்பாட்டினேன் நிப்பாட்டினேன் மாடு ஓரம் ஓரம் கட்டினேன். முதலாவதாக மூணாண்டுபட்டி SI Vijay Anandan Surullipatti Agaravenba இணைந்து, இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக, மூன்றாவதாக சின்ன ஓலபுரம் தாயம்மாள், நான்காவதாக எட்டுப்பட்டி லயாஸ்ரீ, ஐந்தாவதாக கேகேப்பட்டி.
ஏய் தூத்துறா. தள்ளி தள்ளி தள்ளி.
மூன்றாவதாக கல்யாணி சாமி துணை இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி கே பெட்டி சிவா. கடுமையான போராட்டமே. மொத்தம் 21 வண்டிகள், 3 வண்டிகள் தனியாக. நான்காவதாக கே பெட்டி நாட்ராயன் பால் பண்ணை. தற்சமயம் முதலாவதாக வெக்கப்பன், இரண்டாவதாக தெய்வம், மூன்றாவதாக சிவா. கடுமையான போராட்டமே ஓட்டாங்க. கடுமையான ஓட்டியா ஒதுக்க. தற்சமயம் முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்தினார் சரஸ்வதி நினைவாக வனராஜா PS Murugan அவர்கள் மாடு முதல் மாடு. அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பா. இரண்டாவதாக தேவாரம் வனவேடிபட்டி எஸ்ஐ விஜய் ஆனந்த் சுருளிப்பட்டி அகரவென்பால் இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம் தெய்வம் தெய்வம்.
மூன்றாவதாக தாயம்மா கே கே பட்டி கல்யாணிசாமி துணை சின்ன வரும் தாயம்மா. அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பட்டி சிவா. கடுமையான போராட்டத்தில் மொத்தம் 21 வண்டிகள், 3 வண்டிகள் தனியாக.
போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
மூக்கப்பனா தெய்வமா சிவாவா? கடுமையான போராட்டத்தில் 3 வண்டிகளும் தனியாக வந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம் போடுவோம்.
கூடலூர் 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 சகுந்தலா நினைவாக மதுராஜா PS Murugan.
போட்டு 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 இல்லை போங்க போங்க போங்க.
அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். இரண்டாவதாக தேவார கோடாங்கிபட்டி விஜய் ஆனந்த் எஸ்ஐ. சுருளிப்பட்டி அழகப்பெருமாள் இணைந்து இரண்டாவதாக. அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம் தெய்வம் தெய்வம். மூன்றாவதாக கே கே பட்டி கல்யாணிசாமி துணை தாயம்மா.
போட்டு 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 போட இல்லை போங்க இல்லை கொஞ்சம். சரி
அதை ஓட்டி வரும் சாரதி கே கே கூடலூர்.
போட்டு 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 போட்டு. ஏறுங்க தலை, தலை ஏறுங்க. போட்டு ஏறுங்க. போட்டு போ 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 போ. ஏய் மாடு மாடு மாடு. சரி விட விட வாணே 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 விளாணே விளாணே விளாணே. போட்டு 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 போட்டேன் போட்டேன் போட்டேன். ஏறுங்க ஏறு முன்னாடி ஏறு முன்னாடி ஏறு முன்னாடி ஏறு. போட்டேன் போட்டு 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 லைட்டா கடிக்குதான் பாருங்க. இல்லை அது ரெண்டு கடிச்சு போதா? போட்டேன் போட்டு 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 லைட்டை போட்டு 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 போட்டு.
போட்டேன் போட்டு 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 போட்டு
மூன்றாவதாக கேஎம்பட்டி.
போட்டுண்ணே போட்டுண்ணே.
கடுமையான போராட்டத்தியா மூன்றாவது இடத்திற்கு கேஎம்பட்டி சிவாவா எம்பி பிரபுவா அஜிதா மூன்று சமந்தா சந்திரனா. கடுமையான போராட்டத்தில்
போட்டேன் போயிடலாம் முன்னாடி. ஆ
PS Murugan. Thevaram Vijay Ananda Gudalur. PS முருகனா தேவாரம் விஜய் ஆனந்தா கூடலூர்.
போட்டு போட்டு போ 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 போட்டு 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 போட்டு
விஜய் ஆனந்த் எஸ்ஐ அவர்கள் மாடு முதல் மாடு. இரண்டாவதாக கூடலூர். போட்டுமே வண்டி, போட்டுமே வண்டி, போ போனேன் போனேன் என்னன்னு ஆஃப் பண்ணி விட்டு போறேன் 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 போறேன்.
போ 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 போ
அப்படியே அப்படியே போ, அப்படியே போ. தேவாரமா கூடலூரா? தேவாரம் மூணாவது பெட்டி விஜய் எஸ்ஐ ஆனந்த். விஜய் விஜய் ஆனந்த் விஜய் ஆனந்த் விஜய் ஆனந்த். தேவாரம் தேவாரம் மூணாண்டு வெட்டி, தேவாரம் மூணாண்டு வெட்டி சுருளிப்பட்டி அகரமென்பா மாடு.
போட்டு போட்டு லெஃப்ட்ல லெஃப்ட்ல லெஃப்ட்ல.
தேவாரம் விஜய் ஆனந்த் எஸ்ஐ அவர்கள் மாடு முதல் மாடு.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
சுருளிப்பட்டி அகரம் இடத்திற்கு சந்திரனா எம்டி பிரபுவா, சந்திரனா எம்டி பிரபுவா, சந்திரனா எம்டி பிரபுவா, சந்திரனா எம்டி பிரபுவா, சந்திரனா எம்டி பிரபுவா.
விளாணே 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 விளாணே. விளைக்கிறேன் விளைக்கிறேன் விளைக்கிறேன்.
கடுமையான போராட்டம்.
அருமையான போராட்டம்.
ஓட்டாளினா ஓட்டாளியா? நாட்ராயன் நாட்ராயன் நாட்ராயன்.